குறைந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களை வெளியேற்றும் பள்ளிகள் மீது நடவடிக்கை கோவை ஆட்சியரிடம் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் புகார் தமிழகத்தில் சில பள்ளிகளில் குறைந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு வலு கட்டாயமாக மாற்று சான்றிதழ்கள் கொடுத்து வெளியேற்றும் நிகழ்வுகள் ஓரிரு இடங்களில் நடைபெற்று வருகின்றன இந்நிலையில் இதுகுறித்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அந்த பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று ஜூன் பதினெட்டாம் தேதி மனு அளித்தார் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் முழுவதும் இருக்கின்ற பள்ளிகள் தனியார் பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பில் நூறு சதவீத தேர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக வலுக்கட்டாயமாக குறைவாக மதிப்பெண் எடுக்கின்ற மாணவர்களை பள்ளியை விட்டு வெளியேற்றுகின்றார்கள் நாங்கள் கண்டுபிடித்து ஒரு சில மாணவர்களை பள்ளியிலே மீண்டும் சேர்த்து விட்டோம் ஆனால் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பள்ளிகளை விட்டு வெளியேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இது வன்மையாக கண்டிக்கின்றோம் உடனடியாக தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஒரு அறிக்கை வெளியிட வேண்டும் எந்த பள்ளியிலிருந்து எந்த மாணவர்கள் மாற்று சான்றிதழ் கொடுத்து வெளியேற்றப்பட்டாலும் உடனடியாக அதே பள்ளியில் மீண்டும் சேர்க்கப்பட வேண்டும் என்ற அறிவிப்பை தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வெளியிட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் அதே போல கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளாக இருக்கின்ற மாணவர்களை மட்டுமே சேர்க்கின்றார்கள் ஆனால் நீதிமன்ற தீர்ப்பு ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்தாலும் பள்ளிக்கூடத்தில் இடம் இருந்தால் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கின்றது கோவையிலேயே இரண்டு மாணவர்கள் அந்த தீர்ப்பை பெற்றிருக்கிறார்கள் அந்த தீர்ப்பை தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் நீங்க அமல்படுத்த அறிக்கை விடணும் போக முடியும் தெரியாத அந்த கிராமத்தில் இருந்து வெளியே போகாத மாணவர்களுக்கு எங்க போய் இருக்கும் எங்கு போய் கண்டுபிடிப்பாங்க அதனால எல்லா மாணவர்களுக்கும் இந்த தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் தொடர்ச்சியாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் எல்லாத்துக்கிட்டையும் மனு கொடுத்தோம் எந்த நடவடிக்கையும் இல்லை அதனால் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக ஒரு கடுமையான போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கின்றோம் மதிப்பெண் குறைவாக மாணவர்களை வேண்டுமென்றே வெளியேற்றிவிட்டு நூறு பர்சன்ட் அச்சி என்ன யோக்கியம் இருக்குதுன்னு கேட்கிறேன் இது தமிழ்நாடு அரசு ஏன் வேடிக்கை பார்க்குது தமிழ்நாடு அரசு என்ன பண்றீங்க இடைநீற்றலை குறைப்பதற்காக குழு போட்டு மாணவர்கள் அதிகம் படிக்கணும்னு சொல்றீங்க யாரையும் பள்ளிக்கூடத்தை விட்டு நிறுத்த மாட்டேன்னு சொல்றீங்க ஆனா வலுக்கட்டாயமாக டிசி கொடுத்து வெளியேற்ற அந்த பள்ளிகளின் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது குறைந்தபட்சம் ஒரு அறிக்கையாவது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வெளியிட்டு இருக்கிறாரா இங்க போயிருக்கீங்க தமிழ்நாட்டில இருக்கீங்களா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முதலமைச்சர் தமிழ்நாட்டிலே இருக்கீங்களா இத்தனை கொடுமை பள்ளிக்கூடத்தில் நடக்குது ஏன் கேள்வி கேட்கலன்னு கேட்கிறேன் ஒரே ஒரு அறிக்கை இடையிலே மாணவர்களை மாற்று சான்றிதழ் கொடுத்து வெளியே அனுப்பினால் அந்த பள்ளிகளினுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் என்று தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் அறிவித்தால் தமிழ்நாட்டிலோட அனைத்து மாணவர்களும் மீண்டும் பள்ளிகளை சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் நான் பல ரெக்கார்ட் அந்த மாணவர்களுடைய பெற்றோர் என்னுடைய என்னுடைய அலைபேசியில கவர்ன ரெக்கார்ட் வச்சிருக்கேன் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கேட்டா நான் கொடுப்பேன் எவ்வளவு கொடுமையான விஷயம் அந்த குழந்தைகளை எங்கேயும் படிக்க வைக்க முடியாம ஊர் சுத்திட்டு இருக்கிறாங்க புரம்பி இருக்கிறாங்க பெற்றோர்கள் இது பல வருடங்களாக நடந்து நடந்து கொண்டிருக்கிறது இந்த வருடம் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்